இப்போ தலித்துகள் பார்த்தீங்கன்னா தங்களை தாழ்வாக நினைக்கிறாங்க. அதே பார்த்தீங்கன்னா வந்து பிற்படுத்தப்பட்ட சாதியினர் தங்களை உயர்வாக நினைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு கீழே ஒரு சாதி இருக்குது அப்படிங்கிற நினைப்பு, தனக்கு மேலே ஒரு சாதி இருக்குங்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை அவங்களுக்கு இருக்குது. இந்த பிற்படுத்தப்பட்ட சாதியினர் இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து தனக்கு மேலே ஒரு சாதி இருக்குங்கிற தா ச சாதியினர் இருக்கிறார்கள், நாம் வந்து உயர்ந்த சாதி கிடையாது, நமக்கு மேலேயும் உயர்ந்த சாதி இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை. அந்த தாழ்வு மனப்பான்மையை எங்கே ஆறுதல் தேடிக்காங்கன்னா, நமக்கு கீழே சில சாதிகள் இருக்குது, நாம் தாழ்த்தப்பட்ட சாதி கிடையாது, நம்ம கடைநிலை தா சாதி கிடையாது, நமக்கு கீழேயும் நிறைய தாழ்த்தப்பட்ட சாதி இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது. அதனால் தனக்கு கீழே சா தாழ்த்தப்பட்ட சாதியினர் இருக்கணும், அப்போ தான் நமக்கு ஆறுதல் கிடைக்கும். நமக்கு தேவையான ஆறுதலை பெறுவதற்காகவே அந்த தாழ்த்தப்பட்ட சாதியினர் தாழ்த்தப்பட்டவர்களாகவே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பமாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, பிற்படுத்தப்பட்ட சாதியினர் தங்களை உயர்வாக நினைக்கிறார்கள். தனக்கு கீழும் தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்கிறார், தாழ்த்தப்பட்ட சாதியினர் தனக்கு கீழும் இருக்கிறார்கள், நாம் அவர்களை விட உயர்வான இடத்தில் இருக்கிறோம் என்கிற சந்தோஷம் அவர்களுக்கு இருக்கிறது. அப்போது அதே போல் அந்த தாழ்த்தப்பட்ட அந்த தாழ்த்தப்பட்ட சாதியினர் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து தனக்கு கீழே யாருமே இல்லை, நாம தான் தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படிங்கிற கவலை, அப்படிங்கிற தாழ்வு மனப்பான்மை அவங்ககிட்ட இருக்குது. அவங்களுடைய தாழ்வு மனப்பான்மைங்கிறது எப்படிப்பட்டது? நமக்கு கீழே ஒரு தாழ்த்தப்பட்ட சாதியினர் இல்லையே, நாம் தான் கடைநிலை தாழ்த்தப்பட்ட சாதியினராக நாம் இருக்கிறோம், நமக்கு கீழே யாருமே இல்லை, அவங்களுக்கெல்லாம் இருக்குது. பிற்படுத்தப்பட்ட சாதியினருக்கு அவங்களுக்கு கீழெல்லாம் தாழ்த்தப்பட்ட சாதியினர் இருக்கிறாங்க, நாம தான் கடைசியில் இருக்கோம் அப்படிங்கிற கவலை, நமக்கு கீழே யாருமே இல்லையே அப்படிங்கிற கவலை தான் அந்த தாழ்வு மனப்பான்மைக்கு ஒரு காரணமாக இருக்குது. அப்போ வந்து அப்போ இதுவும் ஒரு சாதி பற்று தான். தலி தலித்துகளுக்கு இருக்கிற அந்த தாழ் தாழ்வு மனப்பான்மை இருக்குல்ல, அதுவும் ஒரு சாதி பற்று தான். தலித்துகள் அல்லது தாழ்த்தப்பட்ட சாதியினருக்கு இருக்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை, அதுவும் ஒரு சாதி பற்று தான். அது மாதிரி எப்படி வந்து பிற்படுத்தப்பட்ட சாதியினருக்கு அல்லது முற்போ முற்படு முற்போக்கான சாதியினர், முற்போக்கன்னா என்ன, ரொம்ப உயர் சாதியினர்னு நினச்சிட்டு இருக்காங்களா முதலியார், பிராமணர்கள், இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு ஒரு உயர்வு மனப்பான்மை, அதுவும் அந்த சாதி பற்றுனால ஏற்படுது. நமக்கு கீழே நிறைய சாதி கீழே இருக்குது, நாம் ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிற அந்த நினப்பு அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அது அந்த சாதி பற்றுனால் தான் ஏற்படுது. அந்த சந்தோஷம் அவர்களுக்கு எப்படி கிடைக்குது? சாதி பற்றினால் தான் ஏற்படுது. சாதி மீது அவர்கள் பற்று வைத்ததால் தான் ஏற்படுகிறது. அதுபோல் தாழ்த்தப்பட்ட சாதியினருக்கு நாம் தாழ்த்தப்பட்ட சாதியினராக இருக்கிறோமே, எல்லா சாதியிலும் நாம் க தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கிறோமே, நம்மளை தாழ்த்தப்பட்ட சாதி என்று சொல்கிறார்களே, நம்மை தாழ்த்துகிறார்களே அப்படிங்கிற அந்த கவலை இருக்குல்ல, நமக்கு கீழே யாருமே இல்லையே அப்படிங்கிற அந்த கவலை இருக்குல்ல, அதுவும் அந்த சாதி பற்றினால் தான் இருக்குது, ஏற்படுது. ஒருவேளை வந்து இவங்களுக்கு கீழே தாழ்த்தப்பட்ட சாதியினருக்கு கீழே ஒரு ரெண்டு மூணு சாதி வருது அப்படின்னா, அப்போ நமக்கு கீழே ரெண்டு மூணு சாதி வருதுன்னு சந்தோஷப்பட்டுருவாங்க. ஆக இவங்க சந்தோஷப்பட்டாலும் அல்லது இவங்க கவலைப்பட்டாலும், நமக்கு கீழே எந்த சாதியுமே இல்லைன்னு கவலைப்பட்டாலும் அதுவும் சாதி பற்றினால் தான் வருது.
அதனால் தாழ்த்தப்பட்ட சாதியினருக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை. அப்புறம் அதுக்கு மேலே இருக்கிற பிற்படுத்தப்பட்ட சாதியினர், உயர் சாதியினர் எல்லாத்துக்கும் ஒரு உயர்வு மனப்பான்மை. அப்போ இது எதனால் ஏற்படுது? ரெண்டுமே உயர் சாதி மீது பற்று இருக்கிறனால தான். சாதி மீது நம்பிக்கை இருப்பதால் தான் ஏற்படுகிறது. அதனால் தாழ்த்தப்பட்ட சாதியினர் அல்லது தலித்துகள் வந்து தங்களுடைய தாழ்வு மனப்பான்மையை போக்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னா சாதி பற்றே இருக்கக்கூடாது, சாதி மீது நம்பிக்கையே இருக்கக்கூடாது, சாதியை எதிர்த்து போ எதிர்த்து போராடுற வேலை கூட வச்சுக்க கூடாது. சாதி மீது உனக்கு பற்று இல்லைல்ல, வெளியில் வந்துரு, சாதியை மறந்துரு. அந்த சாதி மூலமாக எனக்கு எதுவுமே தேவையில்லை. இப்போ சாதி இடஒதுக்கீடுக்கு தேவைப்படுது, ஆனால் நம்ம மனசு வந்து எப்போவும் வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. என்னதான் அவங்க வந்து படித்து உயர்ந்தாலும், ஒரு பொருளாதார நிலைமையில வந்து ரொம்ப உயர்ந்துட்டா கூட அவங்களுக்கு அந்த தாழ்வு மனப்பான்மை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுபோல் வந்து என்னதான் படித்தாலும் இந்த முதலியாரோ இப்போ பிராமணர்களோ அல்லது வன்னியரோ நாடாரோ தேவரோ என்னதான் இவங்க படித்தாலும் அவங்களுக்கு அந்த உயர்வு மனப்பான்மை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சாதி ரீதியான உயர்வு மனப்பான்மை அவங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் அந்த உயர்வு நீ படிக்கலைனாலும் படித்தாலும் அந்த உயர்வு மனப்பான்மை உனக்கு இருக்க தான் செய்யுது. அது மாதிரி படித்தாலும் தலித்துகளோ தாழ்த்தப்பட்டவர்களோ படித்தாலும் படிக்கலைனாலும் அந்த தாழ்வு மனப்பான்மை இருந்துகிட்டு தான் இருக்குது. அப்போ இதுலேருந்து விடுபடணும் அப்படின்னா சாதி உனக்கு தருகிற அந்த தாழ்வு மனப்பான்மையோ உயர்வு மனப்பான்மையோ உங்ககிட்ட இருக்கக்கூடாதுன்னா முதல்ல சாதி மீதே நம்பிக்கை வைக்காது. அப்படி சாதி மூலமாக எனக்கு ஒரு உயர்வு மனப்பான்மையும் வேண்டாம், தாழ்வு மனப்பான்மையும் வேண்டாம். சாதி எனக்கு தாழ்வு மனப்பான்மையும் தேவையில்லை. அது எனக்கு எதையும் இந்த என்னுடைய தாழ்வையும் உயர்வையும் நான் தான் தீர்மானிக்கணும், என்னுடைய செயல் தான் தீர்மானிக்கணும், என்னுடைய பண்புகள் தான் தீர்மானிக்கணும் தவிர அது பிறப்பால் தீர்மானிக்கப்படக்கூடாது. நான் என்னதான் உயர்ந்தாலும், நீ என்னதான் உயர்ந்தா கூட, உயர்ந்த பண்பு இருந்தாலும் உனக்கு சாதி மீது பற்று இருந்தால் உனக்கு அது தாழ்வு மனப்பான்மை தந்து கொண்டே இருக்கும். அதனால் சா நீ முன்னேற உயர வேண்டும் என்று நினைத்தால் சாதி மீது பற்று வைக்காத. உயர வேண்டும் என்று நினைத்தால், ஏன்னா அது வந்து சாதி வந்து யாருக்கு உயர்வை தருகிறது? அந்த பிராமணர்களுக்கு மட்டும்தான் உயர்வை தருகிறது. மற்ற எல்லாருக்கும் தனக்கு த ஒரு தாழ்வு மனப்பான்மையும் தரு. ஐம்பது சதவீதம் தாழ்வு மனப்பான்மை, ஐம்பது சதவீதம் உயர்வு மனப்பான்மை ஏன் தருது. அதாவது த தனக்கு மேலே இருக்கிறவங்கள பார்க்கும்போது இப்போ முதலியாரா அவங்களுக்கு மேலே பிராமணர்கள் இருக்காங்க அப்படிங்கும்போது முதலியார்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை. இப்போ பிராமணர்களை பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மரியாதை கொடுப்பாங்க. அதுவே அவங்களுக்கு கீழே உள்ளவங்கள பார்த்தா ஒரு வன்னியர்களையோ வந்து ஒரு எஸ்டியோ பார்த்தா ஒரு தலித்துகளையோ பார்த்தா முதலியார்களுக்கு ஒரு தான் உயர்ந்த சாதியினருங்கிற அந்த எண்ணம் வரும். அப்போது முதலியார்களுக்கோ யாரோ உயர் சாதியினருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மையும் இருக்குது, உயர்வு மனப்பான்மையும் இருக்குது சாதியினால். நீ முழுமையான உயர்வு மனப்பான்மை சாதி ரீதியாக அது பிராமணர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. இப்போ தலித்துகள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவங்க உயர்வு மனப்பான்மையே கிடையாது. சாதி ரீதியாக அவர்களுக்கு உயர்வு மனப்பான்மையே கிடையாது, வெறும் தாழ்வு மனப்பான்மை தான். என்னதான் அதனால் சாதி நீங்கள் உயரணும்னு நினச்சா முதல்ல சாதி மீது நம்பிக்கை, அதுலேருந்து எனக்கு எதுவுமே தேவையில்லைப்பா, அதன் மூலம் எனக்கு எதுவுமே தேவையில்லை.
அப்படிங்கிற அந்த அளவு அந்த அரசாங்கம் முதல்ல வந்து பொருளாதார ரீதியில் இடஒதுக்கீடு கொடுக்கணும். அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து அரசாங்கம் செய்கிற தவறுகள். அதனால் வந்து முதல்ல வந்து சாதி ரீதியான நம்பிக்கை என்பது நமக்கு தேவையில்லை. நீங்கள் வந்து இடஒதுக்கீடுக்காக சாதியை பயன்படுத்தினா கூட சாதி மீதான நம்பிக்கையை நம்ம இழக்க முடியும். நான் இடஒதுக்கீட்டுக்காக தான் அந்த சாதியை பயன்படுத்துகிறேன், மற்றபடி எனக்கு சாதி மீதான நம்பிக்கை இல்லை என்று கூட சொல்ல முடியும் என்கிற ஒரு தெளிவு கூட உனக்கு இருந்தால் உனது உயர்வுக்காக நீ சாதியை பயன்படுத்து, தப்பே இல்லை. இடஒதுக்கீட்டுக்காக நீ சாதியை பயன்படுத்தலாம், தப்பே கிடையாது. ஏன்னா அது உனது உரிமை. இந்த கல்வி, வேலைவாய்ப்பு எல்லாத்தையும் அரசாங்கம் கொடுக்கணும். படிக்கிறது உன்னுடைய வேலை, படிப்பு எல்லா தகுதியும் இருக்குது அப்படின்னா வேலைவாய்ப்பு உனக்கு உன்னை தேடி வர வேண்டும். ஆனால் இடஒதுக்கீடு காட்டு காட்டி உனது வேலையை நீ வாங்க வேண்டி இருக்கிறது என்றால் அங்கே அந்த அளவுக்கு இங்கே வேலையில்லா திண்டாட்டம். வெளிநாடுகளில் ஏன் சாதி இல்லை அப்படின்னா அங்கெல்லாம் இடஒதுக்கீடு தேவையில்லை, வேலைக்கே ஆள் கிடைக்கல, வேலைக்கே ஆள் கிடைக்கல. அந்த அளவுக்கு வேலை அங்கே நிறைய இருக்குது, ஆனால் வேலை செய்வதற்கு ஆள் அங்கே இல்லை. அதனால் அங்கெல்லாம் இடஒதுக்கீடே தேவையில்லை. இங்கே வந்து வேலையில்லா திண்டாட்டம், வேலைக்கு ஆட்கள் நிறைய இருக்காங்க, ஆனால் வேலை இல்லை, வேலை இல்லை. அதனால தான் இடஒதுக்கீடு போட்டு எல்லாரும் வராங்க, எனக்கு வேலை கொடு, எனக்கு வேலை கொடுங்க அப்படிங்கும்போது எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியலை இங்கே. அந்த அளவுக்கு அறியாமை, கற்பனை திறன் கிடையாது, வேலைகளை உருவாக்குகிற திறன் கிடையாது. அதனால் இடஒதுக்கீடு போட்டு எல்லாருக்கும் எங்களால் கொடுக்க முடியாதுப்பா, அந்த அளவுக்கு நாங்கள் ஒன்றும் திறமைசாலிகள் கிடையாது, அந்த அளவுக்கு எங்களுக்கு கற்பனை திறன் கிடையாது, அந்த அளவுக்கு வேலைகளை உருவாக்குகிற திறன் எங்களுக்கு கிடையாது, நாங்கள் ஒரு இயலாதவர்கள், அதனால் எல்லோருக்கும் வேலை, அதனால் இடஒதுக்கீடு போட்டு நான் உங்களுக்கு வேலை தரேன் அப்படின்னு இங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. வெளிநாட்டில் இடஒதுக்கீடு தேவையில்லை, ஏன்னா அங்கெல்லாம் வேலை நிறையா இருக்குது, செய்கிறதுக்கு தான் ஆள் இல்லை. அதனால தான் அங்கே இடஒதுக்கீடு. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து தாய்மொழியில் கல்வி கற்கிறார்கள், வேலைகளை உருவாக்குகிறார். நம்மளாம் அந்நிய மொழியில் கல்வி கற்கிறோம். நம்மளாம் வேலையை உருவாக்குறது, வேலை செய்கிறதே கஷ்டம், வேலையை உருவாக்குவது கஷ்டம், இங்கே வாழ்வதே கஷ்டம். அதனால தான் இங்கே வந்து இடஒதுக்கீடெல்லாம் தேவைப்படுது தேவைப்படுது. அதனால் படித்தவங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. புதிய வேலைகளை இங்கே உருவாக்குவதற்கு கற்பனை திறன் வாய்ந்தவர்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. வெளிநாட்டுக்கு மிஞ்சி கொஞ்சம் பேர் வச்சு தான் அவங்க வேலைகள் இங்கே உள்ளவங்களுக்கு வேலை கொடுக்கணும். அதனால் வந்து இது காரணமாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் சாதி மீதே நம்பிக்கை வைக்காதீங்க. அதனால் என்ன தான் உயர்ந்தாலும் உங்களுக்கு சாதி நம்பிக்கை என்பது, இப்போ தலித்துகள் இருக்கான், நான் ஒரு தலித்து அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒரு பறையர்னு சொல்லிட்டு, நாங்கள் ஆதிக்குடி ஆதி திராவிடர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன தான் படித்தாலும் அந்த சமூகம் என்ன சொல்லுது, நீ தாழ்ந்தவர் என்று சொல்லுதுல்ல, அந்த தா அந்த தா அந்த அந்த மனப்பான்மையை, நீ தாழ்த்தப்பட்டவர் என்கிற மனப்பான்மையை கொடுத்து கொண்டே இருக்கும் சமூகம், என்னதான் முன்னி படித்தாலும் முன்னேறினாலும். அதனால் நீ முன்னேற வேண்டும் என்றால் உண்மையான முன்னேற்றத்தை என்ன, சாதி மீது பற்றே வச்சிருக்கக்கூடாது. சாதி பற்றே தேவையில்லை, சாதி நம்பிக்கையே தேவையில்லை. அப்போ நீ வந்து உயர்ந்துருவ, அப்போ தான் நீ உயர முடியும். உன்னை மற்றவங்க சொல்லலாம், நீ த நீ தலித்து தானேன்னு சொல்லலாம். ஆனால் உனக்கு சாதி மீதே எனக்கு நம்பிக்கை இல்லையே, எனக்கு சாதி நம்பிக்கை எனக்கு கிடையாது அப்படிங்கும்போது மற்றவங்க தாழ்த்தினாலும் அது உன்னை ஒன்றும் செய்யாது. நீ தாழ்ந்தவராக ஆகிவிட முடியாது. தாழ்த்தப்பட்ட மனநிலை அது உனக்கு ஒரு கோபத்தை, மற்றவர் தாழ்த்தும்போது உனக்கு கோபமே வர தேவையில்ல. மற்றவங்க உயர்த்தினாலும் உனக்கு கோபம் வர தேவை. நீ சாதி ரீதியாக நீ இப்போ உனக்கு சாதி மீது நம்பிக்கையே கிடையாது. ஆனால் மற்றவங்க எல்லாரும் உன்னை பிராமணர்னு சொல்கிறாங்க, ஆனால் நீ உன்னை பிராமணர்னே நினைக்கல. அப்படிங்கும்போது அந்த சாதி ரீதியாக மற்றவங்க உனக்கு உயர்வை கொடுத்தாலும் அது எனக்கு தேவையில்லை, அது என்னை ஒன்றுமே செய்யவில்லை. உயர்வு என்பது எனது பண்பினால் வரும், எனது திறமையால் வரும், செயலால் வரும் என்று நீ நினைத்து கொண்டு போகலாம். அதனால் நான் வன்னியராக பிறந்துட்டேன், தேவராக பிறந்துட்டேன், அதனால் மற்றவங்க என்ன உயர்ந்தவராக நினைக்கிறாங்க, ஆனால் எனக்கு சாதி மீது நம்பிக்கை இல்லை என்னும் பொழுது மற்றவங்க உயர்ந்தவராக நினச்சா என்ன, நினைக்காம போனேன் என்ன, அதனால எனக்கு அது என்னை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை என்று சொல்லிவிடலாம். அதனால் உயர்வு தாழ்வு இருக்குல்ல, சாதி ரீதியான உயர்வு தாழ்வு நம்மை பாதிக்கக்கூடாது. சாதி நமது உயர்வையும் தாழ்வையும் தீர்மானிக்கக்கூடாது. நமது உயர்வு தாழ்வு அது நம்மாலே வந்ததாக இருக்க வேண்டும் என்றால் அது தாழ்த்தப்பட்டவராக இருந்தாலும் சரி, உயர்த்தப்பட்டவராக இருந்தாலும் சரி, முற்ப பிராமணராக இருந்தாலும் சரி, தலித்தாக இருந்தாலும் சரி, சாதி மீதான நம்பிக்கையிலிருந்து விடுபட்டு விடுங்கள். சாதி மீது நம்பிக்கை வைக்கவே வைக்காதீர்கள். அது வேண்டாம், அது இல்லைன்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் என்ன சாதின்னு நீங்கள் உங்களை உணரவே கூடாது என்றைக்குமே. நான் என்ன சாதின்னு சமயத்தில் கே அதாவது சர்டிஃபிகேட்லலாம் இருக்குது, நான் சாதி இல்லாதவர் சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் தாலுகா ஆஃபீஸில் நான் விண்ணப்பிச்சேன். சமயத்தில் நான் என்ன சாதின்னு கேட்டால் எனக்கே மறந்துடும். ஏன்னா அது சான்றுகளில் இருக்குது. அதுவும் இல்லை அப்படின்னா நான் வந்து நான் வந்து சாதி மதமற்றவர் என்கிற சான்றிதழ் எனக்கு கிடச்சிச்சின்னா அப்போ நான் அதை சொல்லிப்பேன் மற்றவங்ககிட்ட. நான் சாதி மதமற்றவர் அப்படின்னு நான் பெருமையாக மற்றவங்ககிட்ட சொல்லிப்பேன். அதுதான் எனது சாதியாக மாறிவிடும். சாதி மதமற்றவர் என்பது தான் எனது தகுதியாக மாறிவிடும்.